ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் முயன்று பார். பேஜ் நம்பர் நூற்றி ரெண்டில் உங்களுக்கு ஒரு கட்டத்தில் மூணு கொஷின் கேட்டிருப்பாங்க, முயன்று பாருன்னு. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க, பின்வரும் தரவுகளை கொண்டு முகடு காண்க. முகடுனா ரெண்டு ரெண்டு இல்லைன்னா ரெண்டுக்கு மேலே ஒரே நம்பர் வந்துச்சுன்னா எது அதிகமாக அதிகமான முறையில் வருதோ அதுக்கு தான் முகடுன்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம இது ஏறு வரிசையில் எழுதலாம், சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்காக எழுதலாம். அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ பாருங்கள், தரவுகளை ஏறு வரை ஏறு வரிசையில் அமைக்க. அப்போ ஏறு வரிசையில் அமைச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு பூஜ்ஜியம் வரும், ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால ஒரு முறை வரும். அதுக்கப்புறம் ரெண்டு பாருங்கள், இங்கே ஒன்று ரெண்டு மூணு முறை இருக்குது ரெண்டு. அப்போது ஒன்று ரெண்டு மூணு, அடுத்தது மூணு, ஒன்று ரெண்டு மூணு, மூணு கூட மூணு முறை இருக்குது. அப்போ மூ மூணு மூணு. அதுக்கப்புறம் நாலு பாருங்கள், ஒன்று ரெண்டு முறை இருக்குது. அதுக்கப்புறம் அஞ்சு, இது ஒன்று இது ரெண்டு, இதுவும் அஞ்சையும் ரெண்டு முறை இருக்குது. அதுக்கப்புறம் ஆறு ஒரு முறை இருக்குது. அப்போது இதில் பாருங்கள் எவ்வளோ அதிகமாக வருது, ரெண்டும் மூணு முறை இருக்குது, மூணும் மூணு முறை இருக்குது, ரெண்டுமே சமமாக இருக்குது. அதிகமாக மூணு தான் வருது, இதெல்லாம் ரெண்டு ரெண்டு முறை தான் வருது. அந்த மூணு முறை வர்றதுனால ரெண்டும் மூணு தான் இதோட முகடு. அப்போது இந்த தரவுகளில் ரெண்டு மற்றும் மூணு என்ற தரவுகள் சமமாக அதிக எண்ணிக்கையில் எண்ணிக்கையில் அமைந்துள்ளன. அப்போ எனவே இத்தரவுகளின் இத்தரவுகளின் முகடு ரெண்டு மற்றும் மூணு ஆகும். புரிஞ்சுதுங்களா? இது ஃபஸ்ட்டுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் அதிலே ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பின்வரும் தரவுகளின் முகடு காண்க. மூணு பன்னிரெண்டு பதினஞ்சு மூணு நாலு பன்னிரெண்டு பதினொன்று மூணு பன்னிரெண்டு ஒம்பது பத்தொம்போதுன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு ஏர் வரிசையில் எழுதலாம். அப்போ பாருங்கள், தரப்பட்ட தரவுகளை ஏறு வரிசையில் அமைக்க.
இப்போ மூணு பாருங்கள், இங்கே ஒன்று ரெண்டு மூணு முறை வந்திருக்கு. அப்போ மூணு மூணு மூணு. நாலு பாருங்கள், ஒரு முறை தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒன்பதும் ஒரு முறை வந்திருக்கு. அதுக்கப்புறம் பதினொன்று கூட ஒரு முறை தான். பன்னிரெண்டு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு முறை வந்திருக்கு. அப்போது அதுக்கப்புறம் பதினஞ்சு பாருங்கள், ஒரு முறை. பத்தொம்போது கூட ஒரு முறை வந்திருக்கு. அப்போது மூணு மூணு முறை வந்திருக்கு, பன்னிரெண்டு மூணு முறை வந்திருக்கு. அப்போ எண்ணிக்கை ஒரே மாதிரி தான், ஆனால் வேறு வேறு நம்பர். அப்புறம் இதுக்கு முகடு பார்த்தீங்கன்னா மூணு பன்னிரெண்டுன்னு வரும். அப்போது இத்தரவுகளில் மூணு மற்றும் பன்னிரெண்டு ஆகிய தரவுகள் அதிகமாக சம எண்ணிக்கையில் சம எண்ணிக்கையில் அமைந்துள்ளன. அப்போது எனவே இத்தரவுகளின் இத்தரவுகளின் முகடு மூணு மற்றும் பன்னிரெண்டு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, இருபதுக்குள் உள்ள இரட்டை எண்களின் முகடு காண்க. இருபதுக்குள்ளே உள்ள இரட்டை எண்கள் நம்ம ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். அப்போ பாருங்கள், இருபதுக்குள் உள்ள இரட்டை எண்கள் எண்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு. இருபதுக்குள்ளே சொல்லியிருக்காங்க, அதனால இருபது வராது, பதினெட்டு வரையும் வரும். அப்போ இது நம்பர்ஸ் நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முறை தான் வந்திருக்கு எல்லா நம்பரும், அதனால இதில் முகடு இல்லை. அப்போது இதில் எந்த மதிப்பும் மீண்டும் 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 வரவில்லை, ஒரு முறை மட்டுமே வந்துள்ளது.
எனவே இத்தரவுகளில் களுக்கு முகடு இல்லை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். முயன்று பார்ல இருந்தது மூணு கொஸ்டினுமே ஆன்சர் நம்ம எழுதிட்டோம். புரிஞ்சுதுங்களா?